பழைய காலத்துல எல்லாம் இப்படி எது வந்துச்சு, பாம்பு பார்த்தா அடி, அது பண்ண இது பண்ணான்னு. எதுக்கு இப்படி வந்துச்சுன்னா பூரா நாடே காட்டாக இருந்தது. எங்கே உட்காந்தாலும் ஏதோ ஒன்று வந்துடும். எல்லா கிராமத்தில் நம்ம கிராமத்தில் ஒரு 10-20 பேர் இறந்திருப்பாங்க பாம்பு கடிச்சதுனால. இதனால பாம்பு பார்த்தா முதல்ல அடிக்கணும் உடைக்கணும்னு எல்லாமே கொஞ்சம் வந்துச்சு. இப்போது அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் பிரச்சனையான ஜீவம், எல்லாத்துக்கும் ரொம்ப அபாயமான ஜீவம் இந்த உலகத்தில் மனிதன்தான். பாம்பு எல்லாம் என்ன பண்ணுது நமக்கு? என்ன நினைக்கிறீங்க? பாம்புன்றது எனக்கு 6-7 வயசுலேருந்து இது கூட ரொம்ப தொடர்பு. நான் இப்படி போன காட்டில் சும்மா காட்டில் இருக்கிற பாம்பு சும்மா இப்படி எடுத்தால் சும்மா இப்படி கையில் வர்றது. எதுக்குன்னா அது உங்கள் ரசாயன மாற்றத்தை கவனிக்கிற தன்மை அதுக்கு இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ளே கொஞ்சம் பயம் உருவாக்குனீங்கன்னா அது என்ன நினைக்குது, அதுக்கு அபாயம்னு நினைக்குது, இதனாலே கிடைக்குது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா அதுக்குள்ளே இருக்கிற விஷம் அதுக்கு ரொம்ப மதிப்பானது. சும்மா எல்லாம் கொடுக்கறதுக்கு அதுக்கு விருப்பம் இல்லை. அது தயார் பண்ணோன்னா எவ்வளவோ சக்தி செலவு பண்ணணும். அது எதுக்காக வச்சுருக்குதுன்னா அதோடைய உணவு சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் அது வச்சுக்கிறது. உங்கள் கடிக்கணுன்றதுக்காக அதை வச்சுக்கல. உங்கள் சாப்பிட முடியலையே அதுக்கு, உங்கள் கழிக்கணுன்றதுக்கு ஆர்வமே இல்லை. உங்கள் பார்த்தா அது ஓடி போகுது. ஆனால் நீங்கள் ரொம்ப பயத்தில் அது மேலே டான்ஸ் ஆடினீங்கன்னா அது பயத்தில் கடிச்சிடும். இந்த மாதிரி ஜீவங்கள் எல்லாமே அவருக்குள்ள ஏதோ ஒரு விஷம் இருக்குது. இது நம்ம நோக்கி இல்லை, அவருடைய வாழ்க்கை நடக்கிறதுக்காக இருக்குது. நீங்கள் சும்மா நின்று அது பாட்டு அது போயிடும். என்ன அதுக்கு காது கேட்காது. பாம்புக்கு காது இல்லை, தெரியுமா இது உங்களுக்கு? நீங்கள் ஏதோ பேசினா கூப்பிட்டா போன்னா அதெல்லாம் தெரியல அதுக்கு. சும்மா இப்படி இப்படி பண்ணால் கால் இப்படி சும்மா தட்டினா அதுக்கு தெரியுது, போயிடும். முதல்ல உங்கள் நோக்கி வரவே வராது. அதுலேயோ 90% நம்ம நாட்டில் இருக்கிற 90% பாம்புக்கு விஷம் கிடையாது. சும்மா உங்களுக்கு பயம், பயம்ன்றது பெரிய மாத்தான விஷம், அதுக்கு மேலே விஷம் ஒன்றும் இல்லை. அந்த விஷயத்திலே செத்துடுவாங்க.
90% பாம்புக்கு விஷமே கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி சொல்லணும். நான் சும்மா காட்டில் 3 வாரம் 4 வாரம் அப்படியே சுற்றிக்கிறேன். அப்போ 2-3 நாள் உணவெல்லாம் முடிஞ்சு போயிடும். அங்கேயே சாப்பிட்டுக்கணும், அது இது ஏதோ ஒன்று. நான் என்ன பண்ணுவேன், ஒரு பிளாஸ்டிக் டியூப்பு இவ்வளோ ஒரு 18 inch motor cycle petrol tube பாக்கெட்டில் வச்சுருப்பேன். அந்த தேன் கூடு அது எங்கே கட்டுதுன்னா, அந்த மரத்தில் போய் எங்கே நம்ம யார் போக முடியாதோ அங்கே போய் கட்டுது. நான் அங்கே ஏறி போய் மெதுவாக இந்த டியூப் உள்ளே ஓடுறேன். எல்லாம் கிஜு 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 உய்யன்னு ஆயிருக்கும். அவரெல்லாம் ஒரே தடவை வந்து முக்கத்தில் கடிச்சாங்கன்னா போயிடும் நமக்கு கதை. நான் டியூப் போட்டு அப்படியே 1/2 லிட்டர் 3/4 லிட்டர் குடிச்சிடுவேன். நான் எனக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. என்னத்துக்குன்னா அவர் அப்படி தான். நமக்குள்ளே எதனால் கொஞ்சம் அப்படி பயம் ஒரு காட்டினா அந்த ரசாயன மாற்றம் பார்த்தாங்கன்னா எல்லாம் வந்துடுவாங்க. நாம் சும்மா அவர் மாதிரியே குடித்தான் ஏதோ பெரிய தேனைன்னு நினச்சி சும்மாவே இருக்கிறாங்க. இல்லைன்னா நான் காட்டில் அந்த தேன் கூட்டில் இந்த தேனை சாப்பிடலைன்னா நான் அங்கே உயிரோடவே இருக்க முடியாது. வேற ஒன்றும் இல்லை காட்டில் சாப்பிட்றதுக்கு, இது ஒன்று தான். இதனால பாம்பு இப்படி தான், நமக்கு ஒன்றும் பண்ணுறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லை. அவருடைய வாழ்க்கையை அவர் பார்த்துக்கிறாங்க. நாம் சும்மா கொஞ்சம் தண்ணி தள்ளி நின்னா போயிடும். அதுலேயே 90% பாம்புக்கு விஷமே இல்லை. நாம் ஒன்றும் கவலைப்பட தேவையே இல்லை அதுக்கு. நானும் மங்களூரில் போகிறேன். அங்கே ஒரு டாக்டர் இருந்தாங்க. அவர் ஹோமியோபதிக் டாக்டர். அவர் நான் முதல் தடவை மீட் பண்ணப்போவே அவர் ஒரு 70 வயசு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் போனேன். சரி அவர் எப்படி இருக்கவங்கள பார்க்கலான்னு போனேன். அவர் ஒரு சின்ன கிளினிக் வச்சுருக்காங்க. நான் சும்மா அவர் பார்க்கணுன்னு போனேன். போகிறப்போ அங்கே ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். எந்த மாதிரி பாம்பு கடித்தாலும் அதுக்கு ஒரு மருந்து, எல்லா விதமான பாம்பு விஷயத்துக்கு ஒரு மருந்துன்னு யாரோ அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு கேரளா கம்பெனி அங்கே அட்வர்டைஸ் பண்ணிக்கிறாங்க. நான் இது பார்த்தேன், இது என்ன இப்படி போட்டாங்க, என்னத்துக்கானா எனக்கு சின்னதுலேருந்து பாம்பு கூட பழக்கம் ரொம்ப இருக்குது. இது 2 விதமான விஷயம் இருக்குது, விஷம் இருக்குது. என்னென்னா நாகப்பாம்பு கடிச்சா நம்ம ரத்தம் எல்லாமே கொஞ்சம் கட்டி ஆகிடும், உறைந்து போயிடும், சுவாசிக்க முடியாது, ரத்தம் எல்லாம் சிக்கிடும். அதனால மனிதன் இறந்துடுவான். அதே இந்த வைப்பர்சன் மாதிரி இருக்குது, அதெல்லாம் கடிச்சா நர்வஸ் சிஸ்டமில் நமக்கு ஒரு பேரலிசிஸ் மாதிரி வந்து இல்லை நியூரலாஜிக்கல் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகி ஆள் போயிடுவாங்க. இந்த கட்டுப்பாம்புன்னா 2 விதமாக இருக்குது. அதில் அதுதான் ரொம்ப டேஞ்சர் எல்லாத்துக்கும். கட்டுப்பாம்பு பார்த்துருக்கீங்களா? That is what is most dangerous. எல்லா பாம்புக்கும் ஒரே விதமான மருந்து கிடையாது.
எல்லா பாம்பு விஷத்துக்கு ஒரே விதமான மருந்துன்றது கிடையாது. நான் உள்ளே போய் அப்படியே பேசுகிறப்போ அவர் வயசானவங்க, 75 வயசு அவருக்கு. நான் அப்படியே கேட்குறேன், என்ன இப்படி இந்த மாதிரி போர்டு போட்டாங்க, நீங்கள் எதுக்கு அனுமதி கொடுத்தீங்க இந்த மாதிரி போர்டுக்குன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாங்க, இல்லை இது நம்ம நாட்டில் 90% பாம்பு எல்லாமே விஷம் இல்லாததுனால 90% வேலை செய்யும். 90% நல்ல பர்சன்டேஜ் தானே, 90%. 10%லேருந்தா போயிடுவீங்க, 90% வேலை செய்யும்னு அவர் சிரித்தாங்க. இது இப்படி தான் வாழ்க்கை. நாம் கொஞ்சம் கூர்மையாக இல்லைன்னா அந்த நம்ம வாழ்க்கை கெடுத்தணுன்னா பெரிய விஷயம் தேவையில்லை. சும்மா ஒரு எண்ணம், தப்பான எண்ணம், தப்பான உணர்வு, தப்பான கருத்து, தப்பான ஏதோ ஒரு நம்பிக்கை, இதிலே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். வாழ்க்கை முடிஞ்சு போயிடுன்னு சத்துடுவீங்கன்னு இல்லை, சத்துட்டா பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. உயிரோடு இருந்து வளர முடியல, உயிரோடு இருந்து முழுமையாக வாழ முடியல, இதுதானே பிரச்சனை மனிதனுக்கு. சத்துட்டா என்ன பிரச்சனை? நமக்கு பிரச்சனை இல்லை, இன்னொருத்தருக்கு பிரச்சனை இல்லை. உயிரோடு இருந்து முழுமையாக இருக்க முடியல, உயிரோடு இருந்து நம்ம முழுமையான தன்மை நாம் வெளியப்படுத்த முடியல, இதுதானே மனிதனுடைய பிரச்சனை. இதுக்கு நாம் பெரிய விஷயம் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை, சும்மா சின்னதே போதும். அதனால பாம்பு என்ன உங்களுக்கு பண்ண போகுது? பாம்பு ரொம்ப குறைஞ்சு போச்சு, கொஞ்சம் வளர்த்தணும். மனிதன் தானே ரொம்ப ஆயிட்டான், கொஞ்சம் குறைக்கணும். மனித ஜனத்தொகை தானே ரொம்ப ஆயிடுச்சு, அது கொஞ்சம் குறைச்சிக்கணும். பாம்பு கொஞ்சம் இருந்தால் நம்ம நாட்டில் விவசாயிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். என்னத்துக்குன்னா அது பல விஷயம் கண்ட்ரோல் பண்ணுது. பாம்பை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சிவன் போய் பாம்பு களத்திலேயே போட்டானே.